ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் சீக்கிரமாகவே ஈஸியாகவே cookies செஞ்சு எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சு ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போகலாம். குக்கீஸ்க்கான என்னென்ன ஜாமான் பார்ப்போம். இதில் வந்து 2 கப்பு ஆட்டை மாவு, கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 1 கப்பு ரவை, 1 கப்பு ஜீனி, ஒரு கிண்ணம் அரிசி மாவு, கிஸ்மிஸ்ஸு வெட்டி வச்சுக்கிட்டேன். எள் 2 ஸ்பூன் எள், ஏலக்காய் பவுடரு, தேங்காய் துருவல், இதில் வந்து ஒரு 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 கிண்ணம் அளவு சீனி போட்டிருக்கு. ஒரு கிண்ணம் பாதிக்கு பாதியாக ஒரு கிண்ணம் நாட்டு சக்கரை போடுறேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பிசையும் போதேவும் அந்த cookies பிஸ்கட்டோட வாடை கம்முன்னு வருது. இப்போ நம்ம இந்த நெய் ஒரு 50 கிராம் நெய் இதில் ஊற்றி பிசைவோம். இப்போ நெய் ஊற்றி நல்லா எல்லாமே மிக்சி எல்லா ஜாமானும் சாமகிரியும் போட்டு நல்லா கலந்தாச்சு. இதை கலக்கத்தான் கலந்துருக்கும், பிசையல் என்னமோ. இது பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சா கட்டி வரணும். அப்படி வரலைன்னா இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றுங்க. நெய் எண்ணெய் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு செய்யுங்க. இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம பால் ஊற்றி பிசைய போகிறோம். இந்த பால் ஊற்றி பிசைய போகிறோம். பால் பாருங்கள், அளவாக கொஞ்சமாக தான் ஊற்றணும். நிறைய ஊற்றி ரொட்டிக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது, புட்டுக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசையணும். எப்படி அமுக்கி அமுக்கி பிசையாமல் இந்த மாதிரி மெல்லிசாக இப்படி புட்டுக்கு கரெக்டாக புட்டுக்கு பிசைகிற மாதிரியே பிசையணும். இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. எல்லாம் ஒன்று போல் அந்த இருக்கிற பால் ஊற்றி அவ்வளோதான், அது ஊற்றி பிசைஞ்சிட்டேன். இப்போ இதை நம்ம இந்த மாதிரி பிடிச்சி இந்த மாதிரி நம்ம ஏதாவது எந்த ஷேப் கொடுக்க நினைக்கிறோமோ அந்த ஷேப்பில் வரணும். அந்த அளவுக்கு தான் நம்ம பிசையணும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஷேப் கொடுத்துட்டு ஏதாவது ஒரு பேட்டர்ன் கொடுக்கணும். இப்போது இந்த மாதிரி இந்த மாதிரி அல்ல இந்த மாதிரி எதுலையாவது நம்ம ஒரு இதில் ப்ரெஸ் பண்ணி அப்படி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுக்கணும். இந்த மாதிரி முதல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா பிடிச்சிட்டு கொலக்கட்டை பிடிச்சிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சமமாக்கிட்டு இப்படி நீளமாக மாவெல்லாம் உதிரி மாவெல்லாம் இப்படி அமுக்கி விட்டு இந்த அச்சில் போட்டு அச்சில் இப்படி அமுக்கி எடுக்கணும். இந்த மாதிரி இது வந்து பின்னாடி நல்லா டிசைன் நல்லா தெரியும். இந்த மாதிரி செஞ்சு வச்சாச்சு. இது நம்ம பொரிக்கிறது ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாகவே ஆயிரும். நம்ம என்ன எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த எண்ணெய் அப்படியே இருக்கும், எண்ணெய் ரொம்ப செலவாகாது. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒவ்வொன்றா இதில் விடுவோம். அப்படி எண்ணெய் ரொம்ப சூடாயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் குறையா சூடு இருக்கணும். ஓ இந்த மாதிரி இந்த எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமோ அவ்வளோ எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் வெந்ததுக்கு பின்னாடி கிண்டி விடுவோம். இந்த மாதிரி மெல்லிசாக பரட்டி விடுவோம். அவ்வளோதான். இந்த மாதிரி ப்ரௌன் கலராகவும் எடுத்துடுவோம். இது இப்போ தொட்டால் இது உடஞ்சிரும். ஆறின பின்னாடி இது கரெக்டாக பிஸ்கட் மாதிரி ரெண்டாவது பேட்ச் போடுவோம். தீயை சிம்மில் வச்சுட்டேன். ரொம்ப தீ இல்லாமல் எண்ணெய் ரொம்ப சூடாகாமல் மெதுவாக பொரிஞ்சால் நல்லா பொரிஞ்சிடும். கடைசி பேட்ச்சு போடுறேன் பாருங்கள். எண்ணெய் எப்படி ஊற்றணுமோ அவ்வளோதான் இருக்குது. ரொம்ப ஒன்றும் குறைய செலவாகலை. இதுதான் இந்த இதோட ரொம்ப எண்ணெய் பிடிக்காது. பாருங்கள், பூரா பொரித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி சூப்பராக பொரித்து எடுத்தாச்சு. இது இன்னும் ஆறலை இன்னமும். இது ஆறின பின்னாடி நம்ம ஏதாவது கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டு அப்பப்போ குழந்தைகளுக்கு வேணுன்றப்போ ஸ்கூலுக்கு போனால் ரெண்டு, ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்தால் ஒன்று ஒரு பீஸ் கொடுத்து ஒரு ஏதோ ஒரு இந்த பானம் குடிக்கிற பானம், பாலில் ஊற்றி குடிக்கிறது, கோகோ போட்டு குடிக்கிறது பானங்களை போட்டு கொடுத்தா சாயந்தரம் டிஃபன் அவங்களுக்கு முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி நம்ம எங்கேயாவது ஊர்களுக்கு போகணுன்னா கூட, எங்கேயாவது டூர் போனால் கூட இதை கொண்டுட்டு போகலாம். இது ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் கூட கெடாது. இது அப்படியே நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் தண்ணியே படலை. அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ருசிச்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கட்டாயம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. Thank you for வாட்சிங் வீடியோ.